பின்னாடி எடுப்பா. இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்க அண்ணா, அண்ணா, மினிஸ்டர், மினிஸ்டர், சார், சார், மூணு பேரும் சேர்ந்து பிடிங்க சார். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்கெல்லாம் உங்க கதையை சொல்ல முடியாது. அஞ்சு பேர் பிடிக்கிறது விடு, அப்படியே விடுங்க. எல்லாம் அதிகாரி.
வணக்கம். நம்முடைய புதுச்சேரி அரசுடைய பொதுப்பணித்துறையின் மூலமாக வளர்ச்சிக்கான பிரெஞ்சு முகமை அந்த AFD நிதியின் மூலமாக மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குழாய்கள், வீட்டுக்கான இணைப்பு குழாய்கள் அனைத்தும் சேர்த்து சுமார் 59 கோடி ரூபாயில் இன்று பூமி பூஜை போடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய இந்த பகுதியில், அதாவது பரசுராமபுரம், இது இந்த பகுதி பரசுராமபுரம், இந்த பகுதியில் போடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு 50 ஆண்டுகால மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப இந்த குடிநீர் வசதி குறைவில்லாமல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒரு திட்டம். குறிப்பாக பல நகர்களுக்கு இந்த குழாய்கள் இணைக்கப்பட இருக்கின்றது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் தண்ணீர் குறைந்த ஒரு 500 என்ன சொன்னீங்க, 1000 இருக்கணும்.
டிடிஎஸ் 2500க்கு மேலே இருக்கும். 1500க்கு மேலே டிடிஎஸ்.
இது 500 தான் இருக்குது. அதாவது மக்கள் பயன்பாட்டிற்கு உகந்த நிலையில் உள்ள குடி தண்ணீர் இந்த பகுதியில் கிடைக்கின்றது. அதனை கொண்டு இந்த பகுதியில் நல்ல குடி தண்ணீர் மக்களுக்கு கொடுப்பதற்காக அரசு நடவடிக்கை எடுத்து இப்பொழுது இந்த பூமி பூஜை என்று தொடங்கப்படும். விரைவில் இந்த மேலே நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குழாய்கள் பணிகள் தொடங்கப்பட்டு நிறைவடையும் நம்பிக்கை அரசுக்கு இருக்கிறது.
என்னென்ன திட்டங்கள் சார்? இன்னும் 2 மாசம் இருக்கு தேர்தலுக்கு, என்னென்ன திட்டங்கள் நம்ம ஒன்று இது பண்ணிருக்கோம்?
இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு பல பணிகள், உள்கட்டமைப்புக்கான பணிகளை அரசு மேற்கொண்டு பொதுப்பணித்துறை மூலமாகவும் மற்றும் உள்ளாட்சித்துறை மூலமாகவும் பல பணிகளை செய்து முடித்து கொண்டு வருகிறது. பல பணிகள் தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசுடைய எண்ணம் புதுச்சேரி மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது, மிக முக்கியமாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செவனே செயல்படுத்துவது, இது அரசுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். நல்ல கல்வி, நல்ல மருத்துவ வசதி, அடிப்படை வசதிகள் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது அரசுடைய ஒரு எண்ணம். மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று, நமது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைகள்லாம் ஏற்று, சட்டமன்ற கூட்டத்தொடரில் வைக்கப்பட்டிருந்த வாக்குறுதிகளை எல்லாம் இந்த அரசு நம்முடைய மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பல பணிகளை இந்த அரசானது புதுச்சேரி மாநிலத்தில் இப்போது எல்லா தொகுதியிலும் செய்து முடித்து கொண்டு வருகின்றது. இந்த அரசுடைய எண்ணம் புதுச்சேரி மாநிலம் ஒட்டுமொத்த வளர்ச்சியை காண வேண்டும் என்பதுதான். அதில் நம்முடைய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. மேலும் மேலும் பல பணிகள் இன்னும் தொடங்க இருக்கின்றது, விரைவில் தொடங்க இருக்கின்றது. உள்கட்டமைப்புக்கான பணிகள் தொடங்க இருக்கின்றது. புதுச்சேரி, மாஹே, ஏனாம், காரைக்கால் ஆகிய 4 பகுதியில் உள்ள பணிகள் இப்போது அரசு விரைவில் பல பணிகள் தொடங்கப்பட இருக்கின்றது. அதாவது அந்த அரசுடைய எண்ணம் ஒரு நல்ல அரசாக செயல்பட்டு மக்களுக்குரிய குறையெல்லாம் கேட்டு அறிந்து அதற்கேற்ப அதை தீர்ப்பதிலே மிகுந்த கவனம் செலுத்தி எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றது.
சார், அறிவித்த திட்டங்களை செயல்படுத்தலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் குற்றச்சாட்டு இருக்காங்க சார்.
மஞ்சள் அட்டைக்கு 1000 ரூபாயும் சிவப்பு அட்டைக்கு 2500 ரூபாயும் தரேன்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்போ சார் நிறைவேற்றப்படும்?
அதாவது
நவம்பர்லேயே சொல்லியிருக்கு.
குடும்ப தலைவி எந்த ஒரு உதவியும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கும் என்று அறிவித்து 1000 ரூபாய் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. அது இந்த அரசு மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க 2500 ரூபாய் கொடுப்போம் என்று உறுதியளித்திருந்தோம். அது ஜனவரி மாதம் இந்த மாதத்தில் 12ஆம் தேதி பொங்கல், அது பொங்கலுக்கு பிறகு அந்த உதவித்தொகை வழங்கப்படும். அதற்கான ஜிஓ கொடுக்கப்பட்டு விட்டது. அது வந்து இப்போ 1000 ரூபா கடந்த மாதத்துக்கு இது போடுவாங்க, முதல்ல இப்போ போட்டுருவாங்க. இந்த மாதத்துக்கு அறிவித்த தொகை வந்து 12ஆம் தேதிக்கு மேலே போடுவாங்க.
இந்த மஞ்சள் அட்டைக்குமா சார்?
சார், நீங்க சார்
மஞ்சள் அட்டைக்குமா சார்? அந்த மஞ்சள் அட்டைக்கு புதுசாக
இல்லை, இது வழங்கப்பட்டு வருகின்ற 1000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு மஞ்சள் அட்டைக்கு அறிவித்த மாதிரி அந்த கோப்புகள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. விரைவில் அதையும் கொடுப்ப நடவடிக்கை அரசு
எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துருமா? அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுக்குற முயற்சி.
விரைவில் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. அதே போன்று 1000 ரூபாய் உதவித்தொகை உயர்த்தி கொடுக்கப்படும் சொல்லியிருந்தேன். அதற்கான கோப்புகளும் இப்பொழுது முடிகின்ற தருவாயில் இருக்கிறது. அந்த 500 ரூபாயும் விரைவில் உயர்த்தி கொடுக்கும்.
சார், தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து 3000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
நாங்கள் பொங்கல் தொகுப்பு புதுச்சேரியில் வழங்கப்பட்டு வருகின்றது.
புதுச்சேரி
நேற்று தொடங்கியிருக்கிறோம்.
இல்ல சார், பரிசு தொகையா வழங்குது.
பரிசு தொகை 3000.
ஆளுநரோட நீங்க சந்திச்சிருக்கிறீங்க, இது தொடர்பாக ஏதாவது பேசியிருக்கோமா?
அதான் தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நம்முடைய மக்களுக்காக எந்த அளவிற்கு பரிசுகள், எந்த அளவுக்கு ஊக்கத்தொகை இவைகள் வழங்க முடியுமோ அதனையெல்லாம் இந்த அரசு வழங்கும் விரைவில்.
இல்லை சார், 5000 ரூபா கொடுக்கணும்.
சார், பொதுவா சொல்றீங்க சார், பொங்கலுக்காக சொல்றீங்களா இல்ல பொதுவா சொல்றீங்களா சார்?
தமிழகத்துல 3000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, இங்க 5000.
இந்த ஊக்கத்தொகை பொங்கலுக்காக சொல்றீங்களா இல்ல பொது?
பொங்கலும் கொடுப்போம், பொங்கல் கழிச்சியும் கொடுப்போம்.
சார், இந்த போலி மருந்து விவகாரத்தில் அரசு வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சிவா ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. அரசு வெளிப்படைத்தன்மையா அதை சொல்லலை, எந்த இதுவும் கூறலைன்னு சொல்லியிருக்காரு.
வெளிப்படைத்தன்மையாக அறிக்கை வெளிவரும்
விரைவில்
விரைவில்.
சார், பிரதமர் மோடி வந்து
சார்.
அது மட்டுமல்ல, இந்த வழக்கினை அதாவது காவல்துறையில் உள்ள அந்த ஒரு விசாரித்துக்
புதுச்சேரி
சிபிஐ
கொண்டிருக்கிறது. சிபிஐக்கு அனுப்பணும்னு கேட்டிருந்தாங்க, சிபிஐக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான ஒரு அறிக்கை கொடுக்கப்படும்.
இல்ல, தொடர்ச்சியா உங்கள் மீது குற்றம் சுமத்துறாங்க. நீங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இதுக்கு வருகிற தேர்தலுக்கு இது ஒரு, ஏன்னா உங்க கட்சி ஆட்சி மீது இதுல வந்து உங்க ஆட்சியில.
எங்கள் மீது குற்றம் சொன்னாங்க, எனக்கு என்ன சம்மந்தமே தெரியாது. போய் எங்கள் மீது குற்றம் சொன்னாங்க.